வணக்கம் வணக்கம். Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். இதில் விற்பனை பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை ரெண்டு பண்ணை, அதை எப்படி என்னங்கிறத காட்டுறேன். பெரிய வீடியோவும் எடுத்திருக்கிறேன். அது முடிஞ்சுன்னா இன்றைக்கி லிங்க் கொடுக்கல, நாளைக்கு தான் லிங்க் வரும். இதில் பார்த்து வேணுங்கிறவர்கள் நிறையா பேர் கேட்டதுனால சொல்கிறேன். மெயின் தடா கொஞ்சம் மண்ணு தடத்தில் வரானு, ஒரு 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 கிலோமீட்டர் காட்டு மண்ணு தடத்தில் வரான்னு வைங்களேன். வாய்க்கா ரோடு எல்லாமே இப்போ தெளிவான பண்ணை, ரெண்டு பண்ணை. நாலாயிரத்தி ஐநூறு கோழி வந்து இப்போ உள்ளே இருக்குது. ஐயாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு காடு மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் குடியிருக்கிற மாதிரி ஒரு சாலை, ரெண்டு பண்ணையும் இருக்குதுங்க. ஐயாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் வந்து காடு எழுபது சென்டு. இதில் எழுபது சென்டு பார்த்திங்கன்னா தெளிவான ஒவ்வொரு விட்டு நல்லா கொஞ்சம் தள்ளி பண்ணையெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்காங்க. முப்பது மாங்கன்று இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. உள்ளே வந்து ஸ்பேனு லைட்டு எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எந்த வேலையும் கிடையாது. நம்ம குஞ்சு எடுத்து பண்ணை க்ளீன் பண்ணி குஞ்சு வர்றதோடு சரி. இந்த பண்ணைக்கு வடவர சைடு பார்த்திங்கன்னா மாமரங்கள், முந்திரி மரம் எல்லாம் இருக்குது. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்திங்கன்னா தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மொத்தம் செண்டு வந்து எழுபது செண்டு. அவங்க ரேட்டு வந்து சொல்கிறது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க மொத்தம். இதை நீங்கள் வாங்க, அனுசரித்து நான் நல்லா பேசி வரேன். எந்த பிரச்சனையே இல்லாத ஆளுங்க எடுத்து நான் போவேன். நான் உங்களுக்கு எல்லாம் கரெக்ட் பண்ணி எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் எப்படி எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணித்தரலாம். அவங்க வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க முடிவு. நம்ம அதுக்கு தகுந்து உங்களுக்கு பேசி பண்ணி வர்றேன். ஆனால் எந்த பிரச்சனையுமே இல்லாத இடம், அமைதியான இடம். ஒரு குடும்பம் வந்து தாராளமாக நல்ல மாதிரியாக வசித்து பத்து காசு மிச்சம் பண்ணலாம். அப்படி இடந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. போர் வந்து ஒரு போர் இருக்குது, தண்ணி தீரா தண்ணி. அந்த மரங்கள் பூரா பாஞ்சு உள்ளே பாருங்க, பூரா ஸ்பேனு, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஸ்பேன் போட்டிருக்காங்களாட்டிருக்குது. எல்லாமே ஒரு மரம் கூட நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை. இந்த பண்ணைக்கு வடவரம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாமரம், முந்திரி மரம், இதெல்லாம் நிறைய வந்து சப்போட்டா மரங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு சொட்டு நீர் போட்டிருக்குது, நீட்டாக இருக்குது. வேணுங்கிற நேரங்களை சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்க. பெரிய வீடியோவும் போடுவேன். யார் வேணுங்கிறவங்க மட்டும் கூப்பிட்டு வாங்க, காமிக்கலாம். நானே நேரடியாக பார்ட்டி நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக போய் பார்ட்டி நம்பர் வந்து இங்கே வர்றவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். நம்ம நேரடியாக பாட்டிட்டு கொண்டு பேசினா அப்புறம் அவங்களுக்கு ஒரு சங்கடமாயிரும். நம்மள்ட்ட மாடு கன்று கேட்ட மாதிரி கேட்டாங்கன்னா அப்புறம் அவங்க இது என்னடா இவனுக்கு கொடுத்துட்டு வாங்குற ஆளுக்கு நூற்றுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் இருக்குது, வாங்காத ஆளுக்கு நிறைய இருப்பாங்க. உங்களுக்கு வேணும், உங்கள் பணம் சேஃப்ட் ஆகும்னு நினச்சிங்கன்னா வாங்க. தங்கமான இடம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். இது முந்திரி மரம் ஒரு ஒரு நாலஞ்சு மரம் முந்திரி மரம், பெரிய மரம் இருக்குது. அதில் இருக்கிற வளத்தை காமிக்கிற அப்படியே அருமையான இடம். சொட்டு நீர் பூரம் போட்டிருக்காங்க. மாமரம் ஒரு முப்பது மரம், சப்போட்டா மரம், பல மரங்க கலந்து வச்சுருக்காங்க. இதில் கொய்யா மரம் உட்பட இருக்குது. வேணுங்கிற நேரம் தொடர்புகளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. போர் ஒரு போர்.